நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் ராஜா, வாரங்கலிலிருந்து. பகவத் தர்மத்திற்கு என்னை அழைத்து வந்ததற்காக என் மனைவிக்கு நான் என்றும் நன்றியுடன் இருப்பேன். ஸ்ரீ பரஞ்சோதியை நினைக்காமல் ஒரு நாள் கூட செல்வதில்லை. ஒரு நாள் என் மனைவி ஸ்ரீ அம்மா பகவானின் நிகழ்ச்சிக்காக ஹைதராபாத்திற்கு அழைத்துச் செல்லுமாறு கூறினார். எனக்கு தீவிர நெஞ்சுவலி இருந்ததால் நான் போக முடியாது என்று கூறினேன். அன்று அல்லாமல் வேறு ஒரு நாள் செல்லலாம் என்று கூறினேன். ஆனால் அன்றே செல்ல வேண்டும் என்று அவர் வற்புறுத்தினார். நான் அவரிடம் என் வலியை பற்றி கூறவில்லை. நாங்கள் எங்கள் பயணத்தை துவங்கினோம். பயணம் முழுவதும் நான் தீவிர வலியை அனுபவித்தேன். நாங்கள் ஹைதராபாத் சென்று அடைந்தவுடன் ஸ்ரீ பகவான் என் மார்பின் மீது கரங்களை வைத்து என்னை குணப்படுத்த துவங்கினார். ஒரு சில நொடிகளில் நான் வலியிலிருந்து விடுபட்டேன். எங்கள் வாழ்வில் ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் அருளிய ஸ்ரீ பரஞ்சோதிக்கு பல கோடி நன்றிகள். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத்தா ஸ்ரீ பரஞ்சோதிக்கு ஜெய்.